Welcome to TNJOBS Tamil. இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஹெச்எஸ், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய மாவட்ட சுகாதாரத்துறையிலேருந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷனோட லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னா, நவம்பர் மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே இருக்கும் அப்படின்னா தருமபுரியில் இருக்கும். அண்ட் இது வந்துட்டு ஒரு அரசு வேலையாக இல்லை ஒரு டெம்ப்ரரி ஜாபா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க டெம்பரரி ஜாப், ஓகேங்களா? கான்ட்ராக்ட் பேசிஸில் நீங்கள் 11 மாதம் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. அதற்கான அவங்க கான்ட்ராக்சுவல் பேசிஸான அந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் தான் இது. ஸோ வாங்க, போஸ்ட்டு, அதனோட வேக்கன்சிஸ் எங்கே இருக்கும் and qualifications, salary, age limit, இது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு போஸ்ட் என்ன அப்படின்னா மெடிக்கல் ஆஃபீஸருக்கான போஸ்ட்டு. இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி அவங்க கொடுத்துருக்குறாங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே இருக்கும் அப்படின்னா அண்ணா சகரம், ஓகேங்களா? இந்த பிளேஸில் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். Urban health and wellness centre, ஓகேங்களா? அந்த இடத்துல இந்த சென்டர் இருக்குது. ஸோ அந்த சென்டரில் தான் உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் இருக்கும். குவாலிஃபிகேஷனும் அவங்க என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா, நீங்கள் எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கணும். பர் மந்த் சேலரி அவங்க 60,000 ரூபாய் ஆஃபர் பண்ணுறாங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லெஸ் தென் 40 இயர் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது 40 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு யுனானி டாக்டர் கேட்டிருக்காங்க. ஒரு வேக்கன்சி. அது வந்து எங்கன்னா புலிக்கரையில் ஜிபிஹெச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு வந்து அவங்க பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் போடுவாங்க. குவாலிஃபிகேஷனாக பியூஎம்எஸ் வந்துட்டு நீங்கள் முடிச்சிருக்கணும். அதை வந்துட்டு நீங்கள் ரிஜிஸ்டரும் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பர் மந்த் சேலரி அவங்க 40,000 ஆஃபர் பண்ணுறாங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் லெஸ் தென் 59, அதாவது 59 வயசுக்கு கீழே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஹோமியோபதி டாக்டர் கேட்டிருக்காங்க. வேக்கன்சிஸ் வந்துட்டு ஒரு வேக்கன்சி. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே இருக்கும் அப்படின்னா பெரும்பாலையில் இருக்கும், ஓகேங்களா? ஜிபிஹெச்சி பெரும்பாலையில் இருக்கும். குவாலிஃபிகேஷனாக பிஹெச்எம்எஸ் வந்துட்டு முடிச்சிருக்கணும். ஹோமியோபதி மெடிசன் வந்துட்டு நீங்கள் முடிச்சிருக்கணும். அதை வந்துட்டு நீங்கள் ரிஜிஸ்டரும் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? பர் மந்த் சேலரி அவங்க 40,000 ரூபாய் ஆஃபர் பண்ணுறாங்க. 59 வயசு கீழே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு போஸ்ட் என்ன அப்படின்னா சித்தா டாக்டர் கேட்டிருக்காங்க. இதற்கான வேக்கன்சி ஒரு வேக்கன்சி அவங்க கொடுத்துருக்குறாங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே இருக்கும் அப்படின்னா தருமபுரியில் இருக்கிற ஜிடிஎம்எஸ்சிஹெச் ஹாஸ்பிட்டலில் தான் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். குவாலிஃபிகேஷனாக நீங்கள் சித்தா மெடிசன் வந்துட்டு முடிச்சிருக்கணும். அதை ரிஜிஸ்டரும் பண்ணியிருக்கணும். பர் மந்த் சேலரி அவங்க 60,000 ரூபா ஆஃபர் பண்ணுறாங்க. 59 வயசு கீழே இருக்கணும், ஓகேங்களா? Next post yoga and naturopathy doctor கேட்டிருக்காங்க. ரெண்டு vacancy. And place of posting எங்கே இருக்கும் அப்படின்னா பஞ்சப்பள்ளி, அதுக்கப்புறமேட்டு காரிமங்கலம், ஓகேங்களா? இந்த ரெண்டு ஊரில் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். குவாலிஃபிகேஷனாக நீங்கள் பிஎன்ஒய்எஸ் வந்துட்டு முடிச்சிருக்கணும். அதை ரிஜிஸ்டரும் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? பர் மந்த் சேலரி அவங்க 40,000 ரூபாய் ஆஃபர் பண்ணுறாங்க. வயது வரம்பு 59 வயசு கீழே இருக்கணும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு போஸ்ட்டு யோகா ப்ரொஃபஷனல் கேட்டிருக்காங்க.
இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி தான் கொடுத்துருக்குறாங்க. எங்கே இருக்கும் அப்படின்னா தருமபுரி ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கும். பிஎன்ஒய்எஸ் வந்துட்டு நீங்கள் முடிச்சிருக்கணும், அதை ரிஜிஸ்டரும் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? பர் மந்த்து சேலரி அவங்க 28,000 ரூபாய் ஆஃபர் பண்ணுறாங்க. லெஸ் தென் 59, அதாவது 59 வயசு கீழே இருக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு போஸ்ட்டு ஃபார்மகிஸ்ட் இல்லை அப்படின்னா டிஸ்பென்சர். ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கு வந்துட்டு குவாலிஃபிகேஷன் அவங்க என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டிஃபார்ம் வந்துட்டு முடிச்சிருக்கணும். ஒரு வேக்கன்சி வந்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. டிஜிஎம்சிஹெச் தருமபுரியில் தான் உங்களுக்கு வந்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் இருக்கும். பர் மந்த் சேலரி அவங்க 20,000 ரூபாய் ஆஃபர் பண்ணுறாங்க. 59 வயசு கீழே இருக்கணும். ஓகேங்களா? This all are the eligibility for pharmacist. Next வந்துட்டு டிஸ்பென்சருக்கு 7 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அது வந்துட்டு இந்த ஊர்களில் எல்லாத்தையுமே வந்துட்டு போடுவாங்க. எங்கன்னா பெரும்பாலை, பப்பரப்பட்டி, அதுக்கப்புறமேட்டுக்கு ஜக்காசமுத்திரம், நூலஹள்ளி, புலிக்கரை, சித்தேரி, ட்ரிபால். ஓகேங்களா? இந்த மாதிரியான ஊரில் வந்துட்டு உங்களுக்கு அவங்க போஸ்டிங் போடுவாங்க. குவாலிஃபிகேஷனாக நீங்கள் டிஃபார்ம் முடிச்சிருந்தா போதும். பர் மந்த் சேலரி அவங்க 15,000 ரூபாய் ஆஃபர் பண்ணுறாங்க. 59 வயசு கீழே இருக்கணும். ஓகேங்களா? அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். Next post therapeutic assistant. Therapeutic அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்குமே 3 போஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ஜென்ரலில் 3 போஸ்ட்டு. அது வந்துட்டு எப்படின்னா பிரித்து கொடுத்துருக்காங்க. மேலுக்கு ஒரு போஸ்ட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு ஃபீமேலுக்கு ஒரு போஸ்ட் வந்துட்டு அவங்க பிரித்து கொடுத்துருக்குறாங்க. அது வந்து எங்கன்னா அரூரில் வந்துட்டு மேல் ஒன்று, ஃபீமேல் ஒன்று. மற்ற இதில் மற்ற ஒன்று வந்துட்டு இந்த மாதிரியான ஊரில் வந்துட்டு போட சான்சஸ் இருக்குது. காரிமங்கலம், பஞ்சப்பள்ளி, புலிக்கரை இந்த மாதிரியான ஊரில் அந்த ஒரு போஸ்டிங் வந்துட்டு அவங்க கொடுப்பாங்க. குவாலிஃபிகேஷன் நீங்கள் நர்சிங் தெரப்பியில் வந்துட்டு டிப்ளமோ முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? பர் மந்த்து சேலரி அவங்க 15,000 ரூபாய் ஆஃபர் பண்ணுறாங்க. 59 வயசு கீழே இருக்கணும். நெக்ஸ்ட்டு போஸ்ட்டு தெரப்பியூட்டிக் அசிஸ்டண்ட்டு. இதுக்கு வந்துட்டு ஃபீமேல் ஒன்று கேட்டிருக்காங்க. மேல் ஒன்று, ஃபீமேல் ஒன்று பஞ்சப்பள்ளி ஊர்லேயும், காரிமங்கலத்தில் ஃபீமேல் ஒன்றும் கேட்டிருக்காங்க. நீங்கள் நர்சிங் தெரபிஸ்ட் வந்துட்டு முடிச்சிருக்கணும் டிப்ளமோவில். ஓகேங்களா? பர் மந்த்து சேலரி 13,000 ரூபாய் ஆஃபர் பண்ணுறாங்க. லெஸ் தென் 59ஆக இருக்கணும், 59 வயசு கீழே இருக்கணும். Next multi purpose hospital worker. இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி அவங்க கொடுத்துருக்குறாங்க. அரூர் ஜிஹெச்சில் தான் உங்களுக்கு வந்துட்டு போஸ்டிங் இருக்கும். 8th pass பண்ணால் போதும், அண்ட் எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதும் அப்படின்ட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பர் மந்த்து சேலரி அவங்க 10,000 ரூபாய் ஆஃபர் பண்ணுறாங்க. 59 வயசு கீழே இருக்கணும். ஓகேங்களா? Next post physiotherapist. இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. கடத்தூரில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் உங்களுக்கு வந்து வேலை இருக்கும். பேச்சுலர் டிகிரி இன் ஃபிசியோதெரபி இருக்கணும். நெக்ஸ்ட் வந்துட்டு 40 வயசு கீழே இருக்கணும். பர் மந்த்து சேலரி 10,000 ரூபாய் வந்து அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. இதுதான் வந்துட்டு அதனோட போஸ்ட். ஓகேங்களா? கீழே இது வந்துட்டு நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு அப்ளிகேஷனை சென்ட் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் ஸ்க்ரீனில் கோட் பண்ணுறேன். இந்த அட்ரஸ்க்கு வந்துட்டு அப்ளிகேஷன் வந்துட்டு நீங்கள் சென்ட் பண்ணணும். ஸோ இது வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு சில கண்டிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களை நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்ட்டோடைய நேம் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு அப்ளிகேஷனில் வந்துட்டு சப்போஸ் அந்த போஸ்ட் வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணலை அப்படின்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணப்படும். அதையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜெராக்ஸ் காப்பி, என்னென்ன டாக்குமெண்ட்ஸோட ஜெராக்ஸ் காப்பிலாம் வேணும் அப்படின்னா 10th and 12th mark sheets, degree mark sheets, degree certificate. அதுக்கப்புறம் வேறு என்னென்னா next Indian Nursing Council registration certificate வந்துட்டு நீங்கள் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதனோட சர்டிஃபிகேட்டு நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் அட்டாச் பண்ணணும். அண்ட் ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்சிக்கு இதில் ஏதாச்சும் ஒன்று கொடுத்துக்கோங்க. அப்ளிகேஷன்ஸ் வந்துட்டு சப்போஸ் அது ரிலவெண்ட் சர்டிஃபிகேட் இல்லை, மார்க் ஷீட் இல்லை அப்படின்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணப்படும். நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ் வந்துட்டு மாறலாம், அதையுமே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் வந்துட்டு ஒன்றுக்கு மேற்பட்ட போஸ்ட்டுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா செப்பரேட் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கே டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா www.dharmapuri.nic.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். இதுதான் வந்துட்டு அவங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மு, ஓகேங்களா? இங்கே தான் வந்துட்டு உங்களோட ஃபோட்டோ வந்துட்டு பேஸ்ட் பண்ணணும். என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்ட்டோடைய நேமு. நெக்ஸ்ட்டு கீழே வந்துட்டு அப்ளிகேன்ஸ் உங்களுடைய நேம் வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும். ஃபாதர் நேம் கொடுக்கணும். Date of birth, month, date, month, year இந்த ஃபார்மேட்டில் வந்துட்டு நீங்கள் கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை நீங்கள் கொடுக்கணும். தென் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர் கொடுத்துக்கோங்க. ரெசிடென்ஷியல் அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன், இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த அட்ரஸ் வந்துட்டு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் Aadhaar number, phone number, experience, ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு பிளேஸ் அண்ட் டேட் வந்துட்டு மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட சிக்னேச்சர் வந்துட்டு இங்கே நீங்கள் போடணும். ஸோ அவ்வளோதான். நான் முன்னாடி சொன்ன ஜெராக்ஸ் காப்பீஸ் எல்லாமே இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் பின்னாடி அட்டாச் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு போஸ்ட் மூலியமாக வந்துட்டு சென்ட் பண்ணிடுங்க, இல்லைனா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அவ்வளோதான். நோட்டிஃபிகேஷனோட PDF TNJOBS Tamil பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.